Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பனிரெண்டாம் மாதத்திலும் வாக்குத்தத்த ஆராதனைக்கு இந்த காலை வேளையில் கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் கடந்த பதினோரு மாத கால அளவும் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து எல்லா தீமைக்கும் ஆபத்துக்கும் இக்கட்டுக்கும் நம்மை விலக்கி காத்து கர்த்தர் இந்த பனிரெண்டாம் மாதத்தை காண நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துவோம். இந்த பனிரெண்டாம் மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தின் ஆதார வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேட்கலாம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த பனிரெண்டாம் மாதத்தில் கர்த்தர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஹல்லேலூயா. நீங்க நினைச்சிருக்கலாம், இந்த பதினோரு மாத கால அளவும் கடந்து விட்டது, நான் உதவி செய்த, நான் எதிர்பார்த்த மனிதர்கள் எல்லாரும் என்னை மறந்து விட்டார்கள், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் மறக்கலாம், அந்த மனிதர்கள் உன்னை மறந்திருக்கலாம், உன் பெற்றோர் உன்னை மறந்திருக்கலாம், உன் பிள்ளைகள் உன்னை மறந்திருக்கலாம், உன் வேலை ஸ்தலத்துல உன்னை எல்லாரும் மறந்திருக்கலாம், நீ செய்த உதவிகளை எல்லாரும் மறந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களை ஒருபோதும் மறப்பதும் இல்லை, அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த பனிரெண்டாம் மாதத்துல சொன்ன நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லி பார்க்கிற பொழுது ஒரு வேத பகுதி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாற்பதாம் அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் நாற்பதாம் அதிகாரத்திலே பதினாலாவது வசனத்தை நாம் பார்க்க முடியும். இந்த யோசேப்பை குறித்து நாற்பதாம் அதிகாரத்துல நாம் வாசிக்க முடியும். யோசேப்பை வந்து பார்வோனுடைய மனைவி என்னிடத்துல தவறு செய்து விட்டான் என்று சொல்லி பார்வோன் என்ன பண்றாங்க, சிறைச்சாலையிலே யோசேப்பை போடுகிற பொழுது யோசேப்பு சிறைச்சாலையிலே இருக்கிறார். சிறைச்சாலையில இருக்கிற பொழுது அங்க அந்த பானபாத்திரக்காரனுக்கு சொப்பனம் வருகிறது. ஹல்லேலூயா. அந்த வேத பகுதி எல்லாருக்கும் நமக்கு தெரிந்த வேத பகுதி, ஆதியாகமத்தின் நாற்பதாம் அதிகாரத்திலே பதினாலாம் வசனம்.
இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று யோசேப்பு யார்கிட்ட கேட்கிறான்னா அந்த பானபாத்திரக்காரன்ட்ட கேட்கிறான். ஹல்லேலூயா. உங்களுடைய முகம் இப்படி வேறுபட்டு இருக்கிறதே, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன குழப்பம்னு யோசேப்பு அந்த பானபாத்திரக்காரன் இடத்திலும் சுயம்பாகியின் இடத்திலும் விசாரித்து அவர்களுடைய சொப்பனத்திற்கு சரியான விளக்கத்தையும் அந்த சொப்பனத்துக்கான சரியான அர்த்தத்தையும் அந்த பானபாத்திரக்காரனுக்கு யோசேப்பு சொல்லிவிட்டு சொல்றாரு, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல என்ன பண்ணு, நீ தயவு வைத்து என் காரியத்தை நீ பார்வோனுக்கு அறிவித்து இந்த சிறைச்சாலையில இருந்து என்னை விடுதலை பண்ணு, அதற்கு நீ எனக்கு உதவி செய்ய என்று சொல்லி பானபாத்திரக்காரன் இடத்துல யோசேப்பு கேட்கிறான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாமும் எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சிறைச்சாலை போன்ற ஒரு வாழ்க்கை நமக்கு காணப்படுகிறது. சிறைப்பட்டு துக்கத்தோடு கவலையோடு கூட இருந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் மனிதர்களை பார்த்து என்ன கேட்கிறோம்? உதவிய கேட்கிறோம். ஹல்லேலூயா. இந்த இடத்துல யோசேப்பு உதவி கேட்கிறான், நீ இதெல்லாம் என்ன பண்ணு, பார்வோன்ட்ட சொல்லி என்னை இந்த ஸ்தலத்துல இருந்து என்ன பண்ணு, இந்த சிறைச்சாலையிலிருந்து என்னை விடுவி அப்படின்னு சொல்லி சொல்றான். ஹல்லேலூயா. ஆனாலும் பானபாத்திரக்காரன்ட்ட உதவி கேட்டது போல இன்றைக்கு நம்ம எத்தனை பேருக்கிட்ட உதவி கேட்கிறோம்? அரசாங்கத்துக்கிட்ட உதவி கேட்கிறோம், வேலை செய்கிற இடங்களில, நண்பர்களிடத்துல, உறவினர் இடத்துல, பெற்றோர் இடத்துல, பிள்ளைகளிடத்துல, எல்லாரிடத்திலும் உதவியையும் ஒத்தாசையும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய ஒத்தாசை, நமக்கு உதவி எந்த மனிதனிடத்திலிருந்து வராது, அரசாங்கத்தினிடத்திலிருந்து வராது. எந்த ஒரு நம்புகிற மனிதர்கள், அது பெற்ற பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களா இருந்தாலும் சரி, நமக்கு கிடைக்கிற உதவி அவர்களிடமிருந்து வராது. எனக்கு கிடைக்கிற உதவி சேனைகளின் கர்த்தராகிய வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. நாசில் சுவாசமுள்ள எந்த மனிதனையும் நம்புவது விருதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் ஆசையான வார்த்தைகளை பேசலாம், ஆறுதலான வார்த்தைகளை பேசலாம், கூட இருந்து நம்மோடு கூட அவர்கள் கண்ணீர் வடிக்கிறது போல நடிக்கலாம். ஆனால் ஆபத்து காலத்திலே மனுஷனுடைய உதவி விருதாவாய் போய்விடும். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பானபாத்திரக்காரன்ட்ட சொல்லும் போது பானபாத்திரக்காரன் சொப்பனத்துக்கு விளக்கமெல்லாம் கிடைச்ச உடனே சந்தோஷப்படுறான். ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, பதினைந்தாம் வசனம், நான் எபிரேயருடைய தேசத்தில் களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படி நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை.
பானபாத்திரக்காரன்ட்ட முழு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றான். நான் எகிப்துல இருந்து இப்படி என்ன பண்ணிட்டாங்க, எபிரேயருடைய தேசத்துல இருந்து என்னை களவாய் என்னை என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை, நான் ஒரு பாவமுமே பண்ணல, என்னை என்ன பண்ணிட்டாங்க, இந்த சிறைச்சாலையில் போட்டு விட்டார்கள், நீ எனக்கு உதவி செய் என்று சொல்லி யோசேப்பு கேட்கிறான். ஹல்லேலூயா. ஆனால் பானபாத்திரக்காரன் என்ன செய்தான்? நீங்கள் வே வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஹல்லேலூயா. பானபாத்திரக்காரனுக்கு அவ்வளவாக தன்னுடைய காரியத்தை சொல்லி, எனக்கு நீ எப்படியா உதவி செய்ய, நீ வாழ்வடைந்திருக்கும் போது, நீ சுகமாயிருக்கும் போது, நீ செழிப்பாயிருக்கும் போது என்ன என்ன பண்ணிடாத, மறந்து விடாதே, என்னை இந்த சிறைச்சாலையிலிருந்து என்னை விடுவித்து அப்படின்னு கேட்டேன். ஆனாலும் பானபாத்திரக்காரன் என்ன பண்ணிட்டான், தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனை பேர் இந்த சூழ்நிலையில இருக்கிறீங்க? இந்த பனிரெண்டாம் மாதம் தொடங்கியும் எத்தனை பேர் இன்னைக்கு கவலையோடு கண்ணீரோடு கூட இருக்கிறீங்க? இந்த காரியத்தை என்னால மறக்க முடியல, என்னைய மறந்துட்டாங்க, நான் அவர்களுக்கு ஒரு காலத்துல அப்படிப்பட்ட ஒரு பெரிய உதவியை செய்தேன், அவங்களோட குடும்பத்துக்கு நான் அவ்வளவு பெரிய உதவி செய்தேன், அந்த ஊழியக்காரருக்கு நான் அவ்வளவு பெரிய உதவியை செய்தேன், அந்த குடும்பத்திற்கு இவ்வளவு பெரிய உதவியை நான் செஞ்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு எனக்கு உதவி செய்ய என்னை அந்த ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, என்னை மறந்து விட்டார்கள் சொல்லி எத்தனை பேர் வேதனையோடு கூட இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து விட்டான். சிறைச்சாலையில இருந்து விடுவிப்பதற்கு பானபாத்திரக்காரன் என்ன பண்ணிட்டான், வாழ்வடைந்திருக்கும் பொழுது, எஜமானுடைய சிங்காசன தண்டை இருக்கும் பொழுது யோசேப்பை மறந்து போய் விட்டான். ஆனால் கர்த்தர் சும்மா இருக்கலை. கர்த்தர் யார் கூட இருக்கிறார்? யோசேப்போட கூட கர்த்தர் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யோசேப்போடு கூட இருந்த ஆண்டவர் யோசேப்பை ஒருபோதும் மறந்து போகாமல், இப்ப சொப்பனம் யாருக்கு உண்டாகுது? பானபாத்திரக்காரன் சொப்பனம் போச்சு, சுயம்பாகியோட சொப்பனம் போச்சு. இப்பொழுது சொப்பனம் யாருக்கு கிடைக்குதுன்னு சொன்னா இப்ப பார்வோனுக்கு சொப்பனம் கிடைக்குது. பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் தெரிவிக்கிறவன் எகிப்துல ஒருவனும் இல்ல. இப்போ இந்த பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருது, இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் எங்க இருக்கான்? சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறான்னு சொல்லி இப்போ கர்த்தர் அவன் மேல நினைச்சதுனால அவனை மறந்து போகாம யோசேப்பை கர்த்தர் நினைத்தருளினதினாலே இப்பொழுது பார்வோனுக்கு சொப்பனம் உண்டாகிறது. ஹல்லேலூயா. பார்வோனுக்கு சொப்பனம் வந்த பொழுது அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவனை தேடின பொழுது சிறைச்சாலையில இருந்தவன் இப்ப ராஜ அரண்மனைக்கு வர்றான். ராஜ அரண்மனைக்கு வந்த அவன் இப்ப ராஜாவுடைய சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்றான். அர்த்தத்தை சொன்ன உடனே வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றான். ஹல்லேலூயா. இப்போ மனுஷங்க எல்லாம் மறந்து போயிட்டான், பானபாத்திரக்காரன் எல்லாம் மறந்து போயிட்டான். ஆனா கர்த்தர் மறக்காம எவன் அடிச்சா யோசேப்பை சிறைச்சாலையில இருந்து தூக்க முடியும்னு தெரியும். பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை போட்டாரு, தூங்க விடாம ஆக்குனாரு. நைட்டு சிறைச்சாலையில இருந்தவன் காலையில ராஜ சிங்காசனத்துல இருக்கிறான். ஹல்லேலூயா. அதுதான் யோசேப்புக்கு கர்த்தர் வைத்த மேன்மை. அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொன்ன ஆண்டவர் யோசேப்பை மறந்து போகாமல் நினைத்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படியாக நினைத்தருளி சிங்காசனத்துல மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவன் என்று சொல்லி பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம நினைச்சாருன்னு சொன்னா நீங்க நினைக்கிறதை காட்டிலும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். எந்த பட்டணத்துல இவன் அடிமையா, எந்த பட்டணத்துல சிறைச்சாலையில கடந்து எந்த மனுஷன் இவனை நினைக்காம மறந்து போனானோ இன்னைக்கு அவனுக்கு அதிகாரியா யாரு இருக்கா? யோசேப்பு இருக்கான். ஹல்லேலூயா. பானபாத்திரக்காரன் இனி யாருக்கு பானத்தை ஊத்தி கொடுக்கணும்? யோசேப்புக்கு ஊத்தி கொடுக்கணும். பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து எத்தனை ஆண்டுகள் கழிச்சிருச்சு? நாற்பத்தி ஓராம் அதிகாரம் சொல்லுகிறது, இரண்டு வருஷம் சென்ற பின்பு பார்வோனுக்கு ஒரு சொப்பனம். பானபாத்திரக்காரன் ரிலீஸ் ஆகி போய் ரெண்டு ஆண்டுகள் கழித்து தான் யாருக்கு மறுபடியும் சொப்பனம் வருது? பார்வோன். அப்ப ரெண்டு வருஷமா ஒருத்தன் என்ன பண்ணிட்டான்? பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து போய்விட்டான். யோசேப்பு செய்த உதவிகளை மறந்து போய்விட்டான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் எத்தனை பேர் நான் செய்த உதவியை அவர்கள் எனக்கு மறந்துட்டாங்க, அது ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ, நீங்கள் செய்த உதவிகளை மனிதர் மறந்தாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை மறப்பதில்லை. யோசேப்பை நினைத்தருளின் ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே மகளே, நான் உன்னை மறக்கவில்லை. காலம் வரும், அன்னைக்கு உன்னை சிறைச்சாலையில இருந்து, அந்த கண்ணீரின் பாதையில இருந்து, அந்த துன்பத்தின் பள்ளத்தாக்குல இருந்து, நீ விழுந்து கிடக்கிற அந்த விழுகையின் போராட்டத்துல இருந்து, அந்த சிறைச்சாலையில இருந்து யோசேப்பை தூக்கி சிங்காசனத்தில் அமர வைத்து அவன் கைகளில மோதிரத்தை அணிவித்த தேவன் உன்னையும் இருக்கிற பிரச்சனையில போராட்டத்துல துன்பத்துல இருந்து தூக்கி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் மறுபடியும் ராஜ அரண்மனைக்கு கொண்டு வந்து சிங்காசனத்துல வைத்து உங்கள் தலையின் மேல கர்த்தர் மகிமையை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றை மாத்திரம் நாம் விசுவாசிக்கிறோம், யோசேப்பை போல பானபாத்திரக்காரனாகிய மனிதர்கள் நம்மை மறந்து போகலாம், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னை ஒருபோதும் மறந்து போக மாட்டார் என்று நீங்க விசுவாசிங்க. யாரெல்லாம் என்னை எல்லாருமே எனக்கு இல்லை, எல்லாருமே என்னை மறந்துட்டாங்க, நான் நம்பின மனிதர்கள் எல்லாம் என்னை மறந்து விட்டார்கள், எல்லாரும் என்னை விட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் வருத்தத்தோடு கூட இருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து கர்த்தர் இந்த மாதத்துல சொல்லுகிறார், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நீ என் சமூகத்துல முழங்கால் படியிட்டதை நான் மறக்கல, என் சமூகத்துல நீ கண்ணீர் வடித்ததை நான் மறக்கல, என் சமூகத்துல நீ புலம்புனதை நான் மறக்கல, என் ஆலயத்துக்கு நீ கண்ணீரோடு வந்து போனதை நான் மறக்கல.
என் சமூகத்துல நீ படைத்த காணிக்கைகளை நான் மறந்து போகல. என் சமூகத்துல நீ செய்த பொருத்தனைகளை நான் மறந்து போகல. நீ விட்ட கண்ணீரை நான் மறந்து போகல. உன் இருதயத்தின் ஏக்கங்களை நான் மறந்து போகல. உன் இருதயத்தின் கவலைகளையும் துக்கங்களையும் அறிந்திருக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்று ஏலி அன்னாளுக்கு சொன்னது போல நீங்கள் வடித்த கண்ணீரை கர்த்தர் ஒருபோதும் மறந்து போகவில்லை. நீங்க பட்ட துன்பங்களுக்கு, எல்லா தீமையான பாதைகளுக்கும் கர்த்தர் பெரிய நன்மைகளை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லுகிறேன். வசனம் சொல்லுகிறது, சங்கீதத்திலே வசனம் சொல்லுகிறது, நாங்கள் துன்பத்தை கண்ட வருடங்களுக்கு நிகராக எங்களை நன்மைகளை காண பண்ணும் என்று சொல்லப்படும். நீங்கள் துன்பங்களை கண்ட வருடங்களுக்கு நிகராக கர்த்தர் உங்களுக்கு பெரிய நன்மையை வைத்திருக்கிறார். அவர்கள் மறந்தாலும் கர்த்தர் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்த வாழ்த்து செய்தியை கொண்டு கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இன்னும் இதில் இருக்கிறதான தேவ செய்திகளை நாம் வருகிற நாட்களிலே பார்ப்போம். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளை பதினோரு மாத காலளவும் கண்ணின் மணி போல பாதுகாத்து தீமைக்கும் ஆபத்துக்கும் விலக்கி இந்த பனிரெண்டாம் மாதத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற உம்முடைய மகா பெரிய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பனிரெண்டாம் மாதத்திலும் கர்த்தர் தாமே கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே, பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து போனான். ஆனாலும் கர்த்தர் யோசேப்பை மறவாமல் ஆண்டவரே பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து சிறைச்சாலையில இருந்து அவனை தூக்கி எடுத்து, ஓ ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா, ராஜ அரண்மனையில கொண்டு போய் சிங்காசனத்தில் அமர பண்ணி எகிப்து முழுவதுக்கும் அதிகாரியாக்கின தேவன், இன்றைக்கு எனக்கு யாருமே இல்லை, எல்லாரும் என்னை மறந்து போய்விட்டார்கள் என்று சொல்லி இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் நினைத்தருளி அவர்களுக்கான ஆசீர்வாதத்தை அவர்கள் தலையின் மேல நீர் இறக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். அப்படியே கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொண்டு ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சபையையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய். கர்த்தர் எங்களை நினைத்தருளுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்து. எல்லா துதியும் கனமும் மகிமையும் என் தேவனும் ஒருவருக்கே செலுத்து. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.